நீங்கள் சோஷியல் செக்ஷுவல் ஹையரார்கியை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஒரு பிரமிட் மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப டாப்ல இருக்கிறவங்க ஆல்ஃபா, இவங்க ரொம்ப சோஷியலான ஆட்கள். அதுக்கும் கீழே இருக்கிறவங்க பீட்டா, இவங்க ரொம்ப நைஸான ஆட்கள்னு சொல்லலாம், ரொம்ப சென்சிட்டிவானவங்க. அதுக்கடுத்து டெல்டா, இவங்க எப்பவுமே ஒரு ஆவரேஜான ஆட்கள். அடுத்தது காமா, இவங்க பாய்ஸ் கூடயும் அதிகமாக பழக மாட்டாங்க, at the same time girls கூடயும் அதிகமாக பழக மாட்டாங்க. அப்புறம் கடைசியா ஒமேகா, இவங்க எப்பவுமே ஃபன்னாக இருப்பாங்க, மற்ற எந்த சீரியஸான விஷயத்துலையும் இன்ட்ரெஸ்டடாக இருக்க மாட்டாங்க. பட் இது எதுலேயுமே இல்லாத ஒரு கேட்டகரி இருக்கு, அதுதான் சிக்மா. இவங்க தான் ரொம்ப ரேரான ஆட்கள். ஸோ நீங்களுமே ஒரு சிக்மா மேலான்னு பார்த்துடலாமா? சிக்மா மேலுக்கான ஒரு பத்து சயின்ஸை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Number one, independent is paramount. இது வந்து சிக்மா மேல் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான ட்ரைட்டுன்னே சொல்லலாம். இவங்க எப்பவுமே சோலோவாக தான் இருக்க விரும்புவாங்க. ஒரு ஸ்ட்ராங் சென்ஸ் ஆஃப் எமோஷன் இவங்க கிட்ட இருக்கும். ஆல்ஃபா மேல் பார்த்தீங்கன்னா எப்பவுமே மற்றவங்களை லீட் பண்ணுறதுக்கும் மற்றவங்க கூட ஒர்க் பண்ணுறதுக்கும் தான் விரும்புவாங்க. பட் சிக்மா மேல் பார்த்தீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் சோலோவாக தான் பண்ணுவாங்க. ஃப்ரீடம் அண்ட் ஆட்டானமிக், இதுக்கு தான் இவங்க அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மற்றவங்களை எந்த விஷயத்துலையுமே இவங்க டிபெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அது வாழ்க்கையாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை எந்த பர்சனலாக இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், they prepare to operate solo. Number two, quiet confidence. இவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. ஆனால் அதை மற்றவங்க கிட்ட காமிக்கணுங்கிறதுக்காக இருக்க மாட்டாங்க. மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க எப்படி இருந்தாலும் சரி, எந்த கலர்ல இருந்தாலும் சரி, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி அவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ், அவங்களோட திறமைகளை மற்றவங்க கிட்ட காமிக்கணும்னு விரும்ப மாட்டாங்க. அவங்க எப்பவுமே காமாக இருப்பாங்க, மிஸ்டீரியஸாக இருப்பாங்க. Number three, minimal needs for social interaction. Alpha males பார்த்தீங்கன்னா அவங்க எப்பவுமே எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க, பயங்கர சோஷியலைஸாக இருப்பாங்க. பட் சிக்மா மேல் எப்பவுமே சோஷியலைஸாக இருக்க மாட்டாங்க. அவங்க இந்த சொசைட்டியோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு எப்பவுமே தனியாக இருக்கிறதுக்கு தான் பிடிக்கும். அண்ட் அதை தான் அவங்க என்ஜாய் பண்ணவும் செய்கிறாங்க. தேவையான கொஞ்சம் பேர்கிட்ட மட்டும்தான் அவங்க பேசுவாங்க, பழகுவாங்க. அவங்க பண்ணக்கூடிய செலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மீனிங்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Number four, adaptability and resilience. எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் இவங்க ரொம்ப அடாப்டிவாக இருப்பாங்க. காரணம், இவங்க கிட்ட ஒரு நல்ல கிரிட்டிக்கல் திங்கிங் எபிலிட்டி இருக்கும். அண்ட் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் அதை சால்வ் பண்ணுறதுக்கு இவங்க தனியாக தான் செய்வாங்க. அது அவங்க கரியர்லையா இருக்கட்டும், பர்சனல் லைஃப்லையா இருக்கட்டும், அவங்களுக்கு எந்த சேலஞ்சஸ் வந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கு இவங்களால முடியும். ரொம்ப வேர்சடைலாக இருப்பாங்க. Number five, strong sense of purpose. Sigma மேலுக்கு எப்பவுமே லைஃப்ல ஒரு பர்பஸ் இருக்கும். அதுதான் அவங்கள எப்பவுமே லீட் பண்ணிக்கிட்டு இருக்கும், டிரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கும். தான் லைஃப்ல என்ன வேணும், அதுக்காக என்ன தடைகள் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் இவங்க கிட்ட இருக்கும். இவங்க எக்ஸ்டர்னலாக இவங்களை புஷ் பண்ணிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. பதிலாக அவங்களுக்குள்ளேயே அந்த செல்ஃப் மோட்டிவேஷனுங்கிறது இருக்கும். அதனாலேயே social pressure and social expectation இது எந்த விதத்திலையுமே இவங்களை பாதிக்காது.
Number six, reference for self reflection. Sigma males அவங்களோட தாட்ஸ் அண்ட் எமோஷன், எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாத்தையும் ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்கான சரியான நேரத்தை பார்ப்பாங்க. அவங்களோட தாட்ஸ் அண்ட் எமோஷன்ஸை ப்ராப்பராக அனலைஸ் பண்ணுவாங்க. இது அவங்க லைஃப்பில் நல்லா க்ரோ பண்ணுறதுக்கும் நல்லா எவால்வ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதனாலேயே இவங்க ஒரு நல்ல செல்ஃப் அவேர்னஸ் உள்ளவங்களா இருப்பாங்க. இந்த காரணத்தினால தான் அவங்க தனியாக அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண விரும்புவாங்க. Number seven, rejection of social hierarchies. இது ரொம்பவே டிஸ்டிங்டான ஒரு சைன்னே சொல்லலாம். இவங்க நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஹைரார்கிஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுவாங்க. இவங்க மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை மற்றவங்களுக்கு கீழே வேலை செய்யணும் அப்படின்னோ நினைக்க மாட்டாங்க. பதிலாக இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்வாங்க. My life my rules இந்த மைண்ட் செட் தான் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். சோஷியல் ஸ்டாக்ஸஸை விட பர்சனல் ஃப்ரீடம் தான் அவங்களோட அதிகமான ப்ரையாரிட்டியாக இருக்கும். Number eight, mastery of emotion. Sigma male தங்களோட எமோஷன்ஸை பற்றி நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருப்பாங்க. அண்ட் அதை எப்படி நல்லா மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க அவ்வளோ சீக்கிரம் கோவப்படவோ கத்தவோ மற்றவங்களை பற்றி நெகட்டிவாவோ பேச மாட்டாங்க. பதிலாக அவங்க ரொம்ப காமாக இருப்பாங்க. அவங்களோட ஃபீலிங்ஸை ரொம்ப ப்ராப்பராக ப்ராசஸ் பண்ணுவாங்க. அது எவ்வளோ டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனாக இருந்தாலும் அது ரொம்ப ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுவாங்க. இதனால தான் இவங்க ரொம்ப அடாப்டிவ் அண்ட் ரெசிலியன்ட் ஆனவங்கன்னு நான் சொல்கிறேன். Value for privacy. பிரைவசிங்கிறது சிக்மா மேலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தங்களோட லைஃபை மற்றவங்க கிட்ட காமிக்கிறதுக்காக எப்பவுமே விரும்ப மாட்டாங்க. இவங்களோட பர்சனல் மேட்டர்ஸ் எல்லாம் இவங்க பிரைவேட்டாக தான் வச்சிருப்பாங்க. சொல்லப்போனா இவங்களோட ரிலேஷன்ஷிப்ல கூட இது தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இது இவங்களோட இண்டிபெண்ட் நேச்சரையும் அவங்க லைஃப் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கு அப்படிங்கிற அந்த டிசைரை காமிக்கிறதுக்காக ஃபாலோ பண்றாங்க. Number ten, non traditional leadership. Sigma males ட்ரெடிஷ்னலான leaders கிடையாது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது இருக்கும். மற்றவங்களாம் அவங்களோட வேர்ட்ஸால மற்றவங்களை இன்ஸ்பயர் பண்ணி அவங்கள லீட் பண்ணணும்னு நினைக்கும் போது சிக்மா மேல்ஸ் தங்களோட ஆக்ஷன்ஸால மற்றவங்களை இன்ஸ்பயர் பண்ண நினைப்பாங்க. They lead by example. அவங்க எப்படி இருக்கணும்னு சொல்ல மாட்டாங்க, எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி இவங்க இருப்பாங்க. ஸோ சிக்மா மேல்னு சொல்றவங்க கொஞ்சம் கம்பேஷான ஆட்கள் தான். நம்மளோட நார்மல் கன்வென்ஷன் லைஃப் ஒன்றுமே இவங்களுக்கு சூட் ஆகாது. தங்களோட independent, quiet confidence, social hierarchy, rejection இது எல்லாமே ரொம்ப யூனிக்கான பர்சனாக இவங்களை மாற்றும். ஸோ அவ்வளோதான். இன்னைக்கு உங்களுக்கு இந்த சிக்மா மேல்ஸோட கொஞ்சம் சயின்ஸ் எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இதில் எந்தெந்த சயின்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்கு, எந்தெந்த சயின்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இனிமேல் நான் போஸ்ட் பண்றது மாதிரியான வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.